கருவிலங்காய் தேமா கருவிலங்காய் தேமா அப்படின்னு போகணும் வரிசையா. அப்ப ஈற்று சீரானது நிறை மலர்ல தான் முடியும், இல்லைன்னா நிறைவு பிறப்புல தான் முடியும். மரபினையும் காக்க மணம் தருமே. இந்த ரெண்டு சொல்லி என்னெல்லாம் போற்றக்கூடாது. மணமாக, வாசனையாக, நறுமணமாக. என்ன அப்படின்னா, ஒன்று வீட்டுப்பாடம் ஒன்று கருவிலங்காயில தான் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா தப்பு வந்துடும். கருவிலங்காய் தேமா கருவிலங்காய் தேமா அப்படின்னு போகணும் வரிசையா. அப்ப ஈற்று சீரானது நிறை மலர்ல தான் முடியும், இல்லைன்னா நிறைவு பிறப்புல தான் முடியும். ஏன்னா அந்த இடத்துல தேமாச்சீர் தான் இந்த ஈற்றுச்சீருக்கு முந்தியதாக இருக்கும். அதனால ஈற்றுச்சீரை தப்பா எழுதவே முடியாது. யாருமே எழுதினதில்லை. இவ்வளவு தெளிவா சொல்லி கொடுக்கறதால தவறே பண்றது கிடையாது. என்ன ஈற்றுச்சீர் என்பது மிகச் சரியாக இத்தனை வகுப்புகள்லயும் நான் பார்த்திருக்கேன். ஒருத்தர் கூட இந்த ஈற்று சீரை வேணும்னா இந்த ஆடி அப்படிலாம் எழுதிடலாம், ஆனா நம்ம கரெக்ட் பண்ணிடுவோம். ஆனா ஈற்று சீரானது இப்படித்தான் இருக்க வேண்டும்னா அதுல இருந்து மாறுபாடு எதுவும் வர்றது கிடையாது. அது எனக்கு ஒரு பெரிய வெற்றி தான். அதனால நிறை மலர் இல்லை நிறைவு சிறப்பு அப்படிதான் முடியாது. சரியா? அதே போலவே இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் இருக்கும். எப்படி கூவிலங்காய் சீர்களிலே நம்ம சொன்னோம் நிறை நடுவாகிய குறில் நெடில் குறில் நெடில் ஒற்று வரக்கூடாது அப்படின்னு சொன்னோமோ, அதே போலத்தான் கருவிலங்காய் சீரிலும் இரண்டாவதாக இருக்கின்ற நிறை. கருவிலங்காய்னா என்ன? நிறை நிறை நேர். சரியா? இரண்டாவதாக இருக்கின்ற நிறையில் குறில் நெடில் இணைவோ அல்லது குறில் நெடில் இணைவுடன் ஒற்றோ வரக்கூடாது. எழுதி வேணா வச்சுக்கோங்க. அப்ப நான் சொல்லாம விட்டுருப்பேன். இப்ப உண்மையே சொல்லியிருப்போம், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்வதிலே தவறில்லை. குறில், அதாவது குறில் நெடில்ங்கிறதால சொல்லிட்டாங்களே குரு, அதனால டீச்சர் சொல்லியாச்சு, ஆனா நம்ம எங்க வேணாலும் போட்டுக்கலாம். இல்ல, முதல்ல சொல்லப்பட்ட அந்த நிறையில் உங்கள் விருப்பமாக இரு குறிலை பயன்படுத்தலாம், இரு குறில் இணைவுடன் ஒற்றினை பயன்படுத்தலாம், குறில் நெடிலினை பயன்படுத்தலாம், குறில் நெடில் இணைவுடன் ஒற்றினை பயன்படுத்தலாம். முதல் நிறையில. அடுத்த நிறையாக இருக்கிறது பார்த்தீங்களா, அந்த இரண்டாவது நிறையில் ரெண்டு விஷயம் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இரு குறில் இணைவையோ அல்லது இரு குறில் இணைவுடன் ஒற்றையோ அது மட்டும்தான் பயன்படுத்த முடியும். குறில் நெடில் இணைவை பயன்படுத்த முடியாது, குறில் நெடில் இணைவுடன் ஒற்றினை பயன்படுத்தக்கூடாது. ரெண்டுமே சரியா?
அதுக்கப்புறம் நேர்ல என்ன வேணாலும் வரட்டும், நேரசை எது வேணாலும் வரும். புரிஞ்சுதா? அந்த ஒரு காரணத்தினால்தான் கண்ணதாசன் என்பதை அப்படியே பயன்படுத்த முடியாது, பாரதிதாசன் என்பதை அப்படியே பயன்படுத்த முடியாது. எல்லாத்தையும் பாதி பாதி சிதைச்சுதான் பயன்படுத்தணும், வேறு வழி கிடையாது. இல்லைன்னா இங்க பாத்தீங்க உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல கண் நதா அப்படின்னாலே அது வரக்கூடாது என்றோம். அப்ப கூவிலங்காயில இருக்கிறார் கண்ணதாசன்னா அந்த கூவிலங்காய் உள்ளுக்குள்ள நாதான்னு வந்துட்டு நமக்கு குறில் நெடில் இணைவு இருக்கு, அதனால அதை பயன்படுத்தக்கூடாது. ஒரு காலங்கள்ல நாங்க தேடலோடு படிக்கும் பொழுது இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் எங்களுக்கு சொல்லியும் கொடுக்கல, எங்களுக்கு தெரியாது. பின்னர் தேடி தேடி எது பயன்படுத்தலாம், எதை பயன்படுத்தக்கூடாது, எதனால் அந்த செப்பலோசை குறைகிறது, அப்படியெல்லாம் நிறைய தேடுதலோடு கற்றுக்கொண்டதால நான் எல்லோருக்கும் சொல்லித்தரேன். அவ்வளவு, வேற எதுவுமே கிடையாது. அதனால சொல்லி கொடுப்பதை நீங்க அழகா பின்பற்றுறீங்க. யாரோ இன்னைக்கு ஒருவருக்கு மட்டும்தான் மாறிட்டு குறில் நெடில் இணைவு, அதனால மற்றவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மாறல. அதனால நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். கூவிலங்காய் சீர் ஈஸியா கொண்டு போயிடலாம் நினைக்க முடியாது. இரண்டாவது அசையில் தப்பு பண்ணக்கூடாது. ஓகே, தேமால தப்பு பண்ண மாட்டீங்க. ஆனா தேமாக்கு பதிலாக புளிமா எடுத்துட்டீங்கன்னா வரவே வராது, தலை கட்டாயமா தட்டும். சரியா? அதனால அதையும் சரியா பார்த்துக்கணும். ஏன்னா புளிமா வந்துடுதுனாலே கழிப்பாக்குள்ள போயிடும். சரியா? இந்த நேர்கட்சி கடைசியில இருந்துட்டு அடுத்தது நிறையில தொடங்குறதுன்னு வச்சுக்கோங்களேன், அது சரியா வராது, கழிப்பாக்குள்ளதான் போகும், வெண்பாக்குள்ள வரவே வராது. அதனால நல்லபடியா யோசிச்சு யோசிச்சு அருமையா எழுதுங்கோ. உங்கள் விருப்பமாக தான் எழுத போறீங்க. அழகான தலைப்பு. அந்த தலைப்பை வந்துட்டு நீங்க எடுத்தாள்கின்ற அந்த பொருள் எப்படி இருக்குங்கிறத நான் பார்க்க போறேன்.